அவங்க இப்ப வேதனையில இருக்காங்கம்மா. நாம அப்புறமா போய் அவங்கள கண்டிப்பா கூட்டிட்டு வரலாம். அத்தை, நானும் உன் கூட வரேம்மா.
ஐயோ, இவங்க என்ன திடீர்னு இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க?
மகா, டேய், எல்லா பிரச்சனையும் உங்களால தான்டா. நீங்க தொட்டு தாலி கட்டின ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு போறாங்கடா. எல்லாரும் அதை பார்த்து தவிச்சிட்டு இருக்காங்க. நீங்க ரெண்டு பேரும் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? அவங்கள சமாதானப்படுத்தாம இங்க என்ன பண்றீங்க?
நாங்க என்ன பண்ண முடியும் ப்ரோ? நான் கிட்ட போனாலே ஐஸ்வர்யா எரிமலை மாதிரி எரிஞ்சு விடுறா ப்ரோ.
டேய், அவளை அந்த மாதிரி நடக்க வச்சது யாரு? ஆ? உன்னை நம்பி வந்தவள மனச நோகடிச்சு இப்படி வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டியே, உனக்கெல்லாம் எதுக்குடா கல்யாணம்?